சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுற மகா மந்திரங்கள் ஆ ஊ மா. இது எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? மூலாதாரா முதுகுத்தண்டு கீழே இருக்குது மூலாதார சக்கரம், அதற்கு மேலே வந்து சுவாதிஷ்டானா, அதற்கப்புறம் நாபிக்கு மேலே லைட்டாக மேலே வந்து மணிபுரகா, அநாகதா, விசுத்தி, ஆக்னா, அப்புறம் தலை சக்கரம், அப்புறம் ஏழு சக்கரம் இருக்குது. இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலான்னா, ஆங்கிற சவுண்டை வந்து தொடர்ந்து கீழ் நோக்கி மைண்டை பூரா கீழ் நோக்கி வச்சுட்டு அப்படியே ஊன்னு கொண்டாந்து மானு இம்ல முடிக்கணும். அப்படின்னா எல்லா சக்கரமே டியூன் ஆயிரும். சிம்பிளான மந்திரம் தான். தொடர்ந்து இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணோம்னா எல்லா சக்கரங்களும் ஆக்டிவேட்டில் இருக்கும். எப்படின்னா ஆ இது வந்து ஒரு மூலாதாரத்துலேருந்து ஏழாவது சக்கரம் வரைக்கும் டியூன் பண்ணுறோம். அதே மாதிரி மூச்சு மெதுவாக மூச்சு போயிட்டுருக்குல்ல, மூச்சு மறுக்க அனுப்புறாங்க. இது ஒரு டைப் ஆஃப் சக்கரங்களை டியூன் பண்ணுறது. இன்னொரு மெத்தட் வந்து இன்னொரு இது சொல்லித்தரேன். இப்படி டியூன் பண்ணாலும் சக்கரங்கள் டியூன் ஆகும், அதனுடைய வேலையை அது செய்யும். சக்கரங்கள் நல்லா இருந்தால் தான் உடம்பு நலமாக இருக்கும்.